மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 14வது 15வது வாக்கு எழுதப்பட்டிருக்கின்றது பின்வருமாறு: மனிதருடைய குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களேயாகில் உங்களது வானக தந்தை உங்களையும் மன்னிப்பார். மனிதரை நீங்கள் மன்னியாவிடில் உங்களது தந்தையும் உங்களது குற்றங்களை மன்னிக்க மாட்டார். இந்த இறை வார்த்தையை இந்த நாளிலே தியானிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். மன்னிப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் பிறரை மன்னிக்க நாம் தயாராக இருக்க வேண்டும் என்கின்ற இந்த சிந்தனையை தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். சீராக்கினுடைய நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்ற வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
எலியாவினுடைய ஆவியால் எலிசா நிறைவு பெற்றார். சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 48, இறை வார்த்தைகள் 1 முதல் 15 முடிய. இறைவாக்கினர் எலியா நெருப்பு போல் எழுந்தார். தீவட்டி போல் அவருடைய சொல் பற்றி எரிந்தது. மக்கள் மீது பஞ்சம் வரச் செய்தார். தம் பற்றார்வத்தால் அவர்களை எண்ணிக்கையில் சிலராக்கினார். ஆண்டவருடைய சொல்லால் வானம் பொழிவதை நிறுத்தினார். மும்முறை நெருப்பு விழச் செய்தார். எலியாவே, உம்முடைய வியத்தகு செயல்களில் நீர் எத்துணை மாட்சிக்குரியவர். உமக்கு இணையாய் யார் பெருமை பாராட்டக்கூடும்? இறந்தவரை உன்னத இறைவனின் சொல்லால் இறப்பினின்றும் பாதாளத்தினின்றும் எழச் செய்தீர். மன்னர்களை அழிவுக்கு உட்படுத்தினீர். மேன்மை மிக்கவர்களை படுத்த படுக்கையாக்கி வீழ்த்தினீர். கடுஞ்சொல்லை சீனாய் மலை மீதும் பழிவாங்கும் தீர்ப்பை ஓரேபு மலை மீதும் கேட்டீர். பழி தீர்க்கும்படி மன்னர்களை திருப்பொழிவு செய்தீர். உம் வழித்தோன்றல்களாக இறைவாக்கினர்களை ஏற்படுத்தினீர். தீச்சூறாவளியில் நெருப்பு குதிரைகள் பூட்டிய தேரில் நீர் எடுத்துக் கொள்ளப்பட்டீர். ஆண்டவருடைய சினம் சீற்றமாய் மாறும் முன் அதை தணிப்பதற்கும் தந்தையின் உள்ளத்தை மகனை நோக்கி திருப்புவதற்கும் யாக்கோபின் குலங்களை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கும் குறித்த காலங்களில் நீர் கடிந்து கொள்வீர் என்று எழுதப்பட்டுள்ளது. உம்மை கண்டவர்களும் உமது அன்பில் துயில் கொண்டவர்களும் பேறு பெற்றோர். நாமும் வாழ்வது உறுதி. எலியா சூறாவளி சூழ மறைந்தார். எலிசா அவருடைய ஆவியால் நிறைவு பெற்றார். எலிசா தம் வாழ்நாளில் எந்த தலைவருக்கும் அஞ்சவில்லை. அவரை அடிபணிய வைக்க எவராலும் முடியவில்லை. அவரால் முடியாதது ஒன்றுமில்லை. இறந்த பிறகும் அவரது உடல் இறைவாக்கு உரைத்தது. அவர் தம் வாழ்நாளில் அரியன செய்தார். இறப்பில் அவருடைய செயல்கள் வியப்புக்குரியனவாய் இருந்தன. இவை யாவும் கண்டும் மக்கள் மனம் மாறவில்லை. அவர்கள் கைதிகளாக நாடு கடத்தப்பட்டு மண்ணுலகெங்கும் சிதறடிக்கப்பட்ட வரையிலும் தங்கள் பாவங்களை விட்டு விலகவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல்கள் 97. நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள்.
நேர்மையாளர்களே, ஆண்டவரிலே களி கூறுங்கள்.
நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள்.
நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், பூவுலகம் மகிழ்வதாக. திரளான தீவு நாடுகள் களி கூறுவனவாக. மேகமும் காரிருளும் அவரை சூழ்ந்துள்ளன. நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம்.
நேர்மையாளர்களே, ஆண்டவரிலே களி கூறுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையையே பெற்றுக்கொண்டீர்கள். அதனால் நாம் அப்பா தந்தையே என அழைக்கின்றோம். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
புனித மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 7வது வாக்கிலிருந்து 15வது வாக்கு வரை. அக்காலத்தில் இயேசு தம்முடைய சீடரை நோக்கி கூறியது: நீங்கள் இறைவனிடம் வேண்டுகின்ற பொழுது பிற இனத்தவரைப் போல பிதட்ட வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்களது வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கின்றார்கள். நீங்கள் அவர்களைப் போல இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்களது தேவையை உங்களது தந்தை அறிந்திருக்கின்றார். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். விண்ணுலகிலே இருக்கின்ற எங்களது தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகிலே நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்களது குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களேயானால் உங்களது விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்களது தந்தையும் உங்களது குற்றங்களை மன்னிக்க மாட்டார். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஜெபம் என்பது எதற்காக? ஜெபம் என்பது யாருக்காக? தேவையானதை பெற்றுக்கொள்வதற்காக நாம் வேண்டுவதா? நமக்கு என்ன தேவை என்பதை நம்முடைய தந்தை முன்னரே அறிந்திருக்கின்றார். பெற்றுக்கொண்டோம் என்கின்ற மன உறுதிப்பாட்டோடு நீங்கள் ஜெபியுங்கள் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது.
ஜெபம் என்பது எதற்காக, யாருக்காக, எப்படி இருக்க வேண்டும்? இறைவனை துதிப்பதற்காக ஜெபம் இருக்க வேண்டும். இறைவனது புகழை பறைசாற்றுவதாக ஜெபம் இருக்க வேண்டும். ஜெபத்திலே நாம் ஆண்டவரோடு இணைந்து வாழ முற்படுகின்ற பொழுது நாம் மற்ற பிற மக்களையும் மன்னித்து ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். அப்பொழுது நம்முடைய குற்றங்களும் மன்னிக்கப்படும். மிக அழகாக தன்னுடைய சீடர்களுக்கு ஆண்டவர் இயேசு சொல்லிக் கொடுத்த அந்த ஜெபத்தை நாம் இன்றைக்கு சிந்தனையாக கேட்டோம். ஆண்டவரது வாக்கு மிக அழகாக சொல்லித்தரப்பட்டிருக்கின்றது. பரலோக தந்தையே என்று சொல்லி தொடங்கி அவருடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக என்று சொல்லி, விண்ணகத்திலே இருப்பது போல மண்ணுலகத்திலும் இருக்கட்டும் என்று சொல்லி அவரது துதியை, புகழை, மாண்பை, மகத்துவத்தை நாம் மிக அற்புதமாய் அழகாய் அறிக்கை செய்ய அழைக்கப்படுகின்றோம். அன்றாட உணவை தாரும் என்று கேட்கின்ற அதே நேரத்திலே பிறரது குற்றங்களை மன்னிப்பது போல என்னுடைய குற்றத்தையும் மன்னியும் என்று நம்மையே ஒப்புக் கொடுக்கின்றோம். நாம் முன்னெடுத்து செயல்பட முற்படுகின்ற பொழுது அதனுடைய நிறைந்த பலனை நாம் நம்முடைய வாழ்விலே பெற்றுக்கொள்ளுவோம் என்பதனை ஜபமாக மாற்றி மிக அழகாக சொல்லித் தருகின்றார். சோதனைகளிலே விழாதவாறு எச்சரிக்கையோடு நாம் கடவுளினுடைய அருளை தேடவும், தீமையினுடைய சக்திகளிடமிருந்து நம்மால் முடியாது விடுதலை பெறுவதற்கு, எனவே அதற்கு தேவையான அருளை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி மன்றாட மிக அழகாக இன்றைக்கு கற்றுத்தருகின்றார். நாம் அது வேண்டும், இது வேண்டும், இப்படி வேண்டும், அப்படி வேண்டும் என்று சொல்லி வெறும் வேண்டுதலை, நம்முடைய தேவைகளை சொல்லி மாத்திரமே ஜெபிக்கின்ற பக்தர்களாக இல்லாமல், ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருப்பது போல அவருடைய நல்ல மேலான மாட்சிமையை, புகழை பறைசாற்றுகின்ற ஜெபங்களாய் நம்முடைய ஜெபங்களை மாற்றுவதோடு, ஜெபிக்கின்ற அந்த ஜெபத்தை நாமே நம்முடைய வாழ்விலே நடைமுறைப்படுத்தி வாழுகின்ற ஒரு நல்ல வாழ்வு நம்முடைய வாழ்வாக வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல அற்புதமான ஆழமான எண்ணத்தை இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொள்ள விளைவோம். அவ்வாறு நாம் ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய வேண்டுதல் விண்ணகத்தை எட்டும், ஆண்டவரும் அதற்கு செவிசாய்ப்பார் என்கின்ற இந்த உறுதிப்பாட்டோடு நல்ல மனநிலைகளோடு தொடர்ந்து ஜெபிக்கின்ற நல்ல பக்தர்களாக வாழ இந்த நாளிலே நாம் உறுதி எடுத்துக்கொள்ளுவோம். ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவரையுமே நிறைவாக ஆசீர்வதிப்பார்.
இறைவனை நாமும் இணைந்து புகழ்வோம். ஆமென்.